இல்லை இல்லை, நீங்கள் அரசியலுக்கு பொருத்தமான ஆளையா, எனக்கு புரியுது.
இது எல்லாமே. இல்லை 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 இல்லை, நீங்கள் அதெல்லாம் அதாவதுங்கய்யா
இல்லை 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 இல்லை, பிஜேபி செலக்ட் பண்ணுறான்னா சாதாரணமாக செலக்ட் பண்ண மாட்டான்.
ஐயா இன்னைக்கு நீங்கள் ஐயா இன்னைக்கு நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மக்களை விவசாயிகள் எல்லாம்
நீங்கள் இல்லை இல்லை அருமையாக கவுண்ட் கொடுக்குறீங்கய்யா. இல்லை இல்லை, உங்கள் பதில் வந்து எல்லாரும் ஏற்றுக்குவாங்க. ஆனால் பாதிப்பு
இல்லையா இல்லையா ஐயா, நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ தென் மாநிலத்தில், அதாவது தமிழ்நாட்டில் தென் மாநிலம்லாம் முழுக்க முழுக்க விவசாயம் பண்ணவங்க. ஆனால் இன்னைக்கு அவங்க தான் ஏன் எல்லாரும் இன்ஜினியர்ஸ், அவங்க தான் டாக்டர்ஸ், அவங்க தான் PhD முடிச்சிருக்காங்க.
இப்போ நான் என்ன
எப்படி முடிஞ்சது அது? ஒருவேளை அரசியலில் அவங்க வந்து இதெல்லாம் அவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்காம இருந்திருந்தா, அவங்கள வெக்கேட் பண்ணி நீங்கள் படிக்க வாங்க, உங்களுக்கு எஜுகேஷன் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லாமல் இருந்தா இன்னைக்கு வரையும் விவசாயம் தான் பண்ணியிருக்கணும்.
ஐயா, இதனோட இல்லை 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 நேரம் இல்லை, அது பின்பலனை நான் சொல்லிடுறேன்.
ஐயா இல்லை, நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணுங்கய்யா.
இல்லை இல்லை, நான் பின்பலத்தை சொல்லிடுறேன் கேளுங்க.
அந்த அரசாங்கம் இல்லையா, அரசாங்கம் வந்து அந்த ட்ரைபல் பீப்புளை வந்து மாற்றி அவங்கள மேற்கொண்டு மேலே கொண்டு வரணுன்ற ஒரு நல்ல எண்ணத்தோடு அவங்க செய்கிறாங்க.
மிஷினரிகள் உள்ள இல்லை, மிஷினரிகள் இல்லையா, ட்ரைப் இல்லை இல்லை இல்லை, மிஷின கேளுங்க கேளுங்க, ஒரு நிமிஷம் கேளுங்கய்யா, கேளுங்க.
உங்களுடைய பார்வை சரியில்லாம அரசாங்கம் வந்து ட்ரைபல் பீப்புளை கை வைக்கிறாங்க. தப்புயா நீங்க பேசுறது?
மிஷினரிமார்கள் வந்து அந்த மக்களுடைய கண்களை திறந்துட்டாங்க.
அப்படிலாம் கிடையாதுயா ஐயா.
அது இவங்களால தாங்கிக்க முடியல.
ஐயா அதெல்லாம் சொல்லக்கூடாது நீங்க.
ஆனா அவங்கள ஒடுக்கிறதுக்கு இல்லைங்க,
இப்போ நான் என்ன சொல்றேன், இப்போ நான் படிச்சதுனால கிறிஸ்தவத்தை விட்டு நான் வெளியே போயிட்டேன்னா, இல்லை நான் படிக்காதனால கிறிஸ்தவத்துக்குள்ள வந்துட்டேன்னா, அதெல்லாம் கிடையாதுயா, அதெல்லாம் கிடையாது. மிஷினரிமார்கள் நல்ல எஜுகேஷன் கொடுத்தாங்க. அப்படிதான் திருச்சபைகள் நிலைநாட்டப்பட்டது, அப்படிதான் இங்கே ஸ்கூல்ஸ் கட்டினாங்க, அப்படிதான் ஹாஸ்பிட்டல் கட்டினாங்க, அப்படிதான் சர்ச்சஸ் கட்டினாங்க ஐயா. இந்த ஹிஸ்டரி தெரியாதனால தான் இன்னைக்கு நான் அடிக்கடி சொல்றேன், போதகர் மாதிரிலாம் முதல்ல நீ ஊழியம் செய்யணும்னு நினைச்சேன்னா சபை இல்லப்பா, முதல்ல மக்கள் மத்தியில் போய் நீ ஊழியம் செய், மக்களுக்கு என்ன தேவையோ அதை செய், அவங்கள படிக்க வை, அவங்களுடைய நலத்திட்டத்தில் என்னென்ன ஈடுபட முடியுமோ அதை செய், போ மத்திய அரசாங்கத்தில் போய் பேசு, அது நிறைய நலத்திட்டங்கள் இருக்குது, நீ எடுத்து செய்ய. நான் உன்னை திரும்ப நான் உங்களை கேட்குறேன், Minority Chairman வந்துட்டாரு, 2 வருஷம் ஆச்சு, இந்த Minority Chairman என்ன செய்தாரியா?
எவ்வளோ காரியங்கள் செய்கிறாருயா, எவ்வளோ காரியங்கள்,
என்ன செய்தாரு? எவ்வளவு காரியம் நீங்க தான் சொல்றீங்க, என்ன காரியம் செய்தாருன்னு சொல்லுங்கய்யா.
எவ்வளோ மைனாரிட்டி எத்தனையோ.
ஐயா, மத்திய அரசு எவ்வளோ ப்ராஜெக்ட் இருக்குது, எடுத்துட்டு வந்து கிறிஸ்தவர்களுக்கு கொடுத்து நீங்க செய்யுங்கன்னு செய்ய வைக்க சொல்லுங்கய்யா. ஒரே ஒரு ப்ராஜெக்டை சொல்லுங்க பாப்போம், அவர் சொன்னதை செய்ததை ஒரே ஒரு ப்ராஜெக்ட் நிரூபிங்க, நான் அமைதியா இருந்துடுறேன்.
நேயர்களே, இந்த இன்டர்வியூ மறுபடியும் தொடரும்.